கயிறு விட சொல்லப்பா, கை கயிறு எடுத்து விடு.
திருப்பி திருப்பி நடக்க.
ஆற்றுல இறங்கி போனா சீக்கிரம் போயிடலாம். விபரீத முயற்சியில இறங்கின வயதான தம்பதி. திடீர் வெள்ளப்பெருக்கால நடு ஆற்றுல சிக்கின வயதான தம்பதிய ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா போராடி மீட்டிருக்காங்க. குறுக்கு பாதையில சீக்கிரம் போயிடலான்னு ஆற்றுல நடந்து போன தம்பதியினர் வெள்ளத்துல சிக்கி இருந்திருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்திருக்கக்கூடிய அனுப்பத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க எழுபத்தி ரெண்டு வயதான ஜெயச்சந்திரன், இவருடைய மனைவி அறுபத்தி மூன்று வயதான கற்பகம். ஜெயச்சந்திரனும் அவருடைய மனைவி கற்பகமும் செய்யாறு போறதுக்காக கிளம்புனதா கூறப்படுது. அப்பதான் அவங்க குறுக்கு பாதையில போலாம் அப்படின்னு முடிவெடுத்து அங்க இருக்கக்கூடிய ஆற்றை கடந்து போலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றுல இவங்க ரெண்டு பேரும் நடந்து போனதா கூறப்படுது. நடு ஆற்றுக்கு போற வரைக்குமே முழங்கால் அளவுதான் தண்ணீர் இருந்ததா கூறப்படுது. ஆனா திடீர்னு எதிர்பாராத விதமா வெள்ளப்பெருக்கு அங்க ஏற்பட்டு ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு தண்ணீர் வந்திருக்கு. இதனால அக்கறைக்கு போக முடியாம இந்த வயதான தம்பதி நடு ஆற்றிலேயே தத்தளிச்சுட்டு வந்திருக்காங்க. இத பார்த்த அந்த வழியா போனவங்க உடனடியா தீயணைப்பு துறையினருக்கு தகவலை தெரிவிக்க விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் ஆற்றுல சிக்கியிருந்த வயதான தம்பதிய ஒரு மணி நேரம் போராடி கயிறு கட்டி அவங்கள பத்திரமா மீட்டிருந்திருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் அவங்களுக்கு உணவு பொட்டலங்கள் எல்லாம் வழங்கியிருந்திருக்காங்க. குறுக்கு வழியில சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு ஆற்றுல இறங்கி நடந்து போன வயதான தம்பதி திடீர் வெள்ளப்பெருக்குல ஆற்றிலேயே சிக்கிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பு அந்த பகுதியில ஏற்படுத்தியிருக்கு.